ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பிரதமர். தமிழ்நாட்டுக்கு எப்படி முதலமைச்சர் சொல்கிறோமோ அதே மாதிரி ஹோல் இந்தியாவுக்கு தலைமை அமைச்சர் யாருன்னு சொல்லி பார்த்தா பிரதமர் தான். நாடாளுமன்றத்தோட உறுப்பினர். நாடாளுமன்றத்தில் இரு அவைகள் இருக்குது, ஒன்று ராஜ்யசபா, இன்னொன்று லோக்சபா. இது ரெண்டில் ஏதாவது ஒன்றில் உறுப்பினராக இருக்கணும், இல்லாட்டி குறிப்பிட்ட 6 மாதத்துக்குள்ள உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படணும். அரசின் செயலாக்க தலைவர். ஒரு விஷயத்தில் செய்யலாமா வேண்டாமான்னு சொல்லி முடிவெடுக்கிற அதிகாரம் நம்ம பிரதமருக்கு தான் இருக்குது. குடியரசுத் தலைவரின் தலைமை ஆலோசகர். குடியரசுத் தலைவருக்கே இதை செய்யுங்க, இதை செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சஜஷன் கொடுக்கறது யாருன்னு சொல்லி பார்த்தா நம்ம பிரதமர் தான். அடுத்து மத்திய அமைச்சரவையின் தலைவர். மத்திய அமைச்சரவை இருக்குல்ல, ராஜ்யசபா அண்ட் லோக்சபா, இந்த அமைச்சரவையோட தலைவர் யாருன்னு சொல்லி பார்த்தா பிரதமர். மக்களவை உறுப்பினர்களால் இந்திய பிரதமர் தேர்ந்தெடுக்கப்படுவார். அதாவது மக்களவை கேபினேட்டை இங்கேருந்து செலக்ட் பண்ணி அனுப்புகிறோம்ல, அவங்க போய் அங்கே செலக்ட் பண்ணுற ஒருத்தர் தான் பிரதமர் கேபினேட்டாக வர முடியும். நியமிப்பவர் யாருன்னு சொல்லி பார்த்தா குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறாரு. அவங்களோட பதவிக்காலம் 5 ஆண்டுகள். இதுக்கு இடையிலே பதவி பறிப்போமான்னு பார்த்தா மக்களவை பெரும்பான்மை இழந்து கலைக்கப்படாத வரை பதவிக்காலம் பறிப்போகாது. அதாவது அந்த நம்ம செலக்ட் பண்ணி அனுப்புகிற எம்எல்ஏக்கள் வந்து கட்சி தாவாத வரைக்கும் பிரச்சனையே கிடையாது அவங்களோட பதவிக்கு.